Welcome to M K G Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருப்பு கவுனி அரிசியில் ஒரு பாயாசம் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்க்கலாம் வாங்க. கருப்பு கவுனி அரிசி ரெண்டு டம்ளரு, ஒரு கப்பு ஜவ்வரிசி, முந்திரி, திராட்சை, நாட்டு சக்கரை, தேங்காய். இப்போது கருப்பு கவுனி அரிசியை தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் அரிசியை. மண் தூசி இல்லாமல் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போது ஜவ்வரிசியை ஜவ்வரிசியும் தண்ணி விட்டு அலசி எடுத்தாச்சு. இப்போது குக்கரில் வச்சு நான் குக்கரில் போடுறேன். கழுவி வச்ச அரிசியையும் ஜவ்வரிசியையும் இது கூட போட்டு குக்கரில் வைக்கிறேன். இப்போ நம்ம ஜவ்வரிசி இது கூட சேர்த்துருக்கறனால குக்கரில் இருக்கும்போது பார்த்து வைக்கணும், இல்லைன்னா அடியில் அடி பிடிச்சிக்கும். கவனமாக வச்சு ஒரு மூணு விசில் விட்டு இறக்குங்க. குக்கர் விசில் வர வரைக்கும் நம்ம இந்த பக்கம் முந்திரி இதை ரெடி பண்ணலாம். ஒரு கடாயில் நெய் விட்டு முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி செவக்க வறுத்துட்டு இது கூடயே திராட்சையும் போட்டு வறுத்துக்கலாம். இப்போது குக்கரில் மூணு விசில் வச்சு விசில் ப்ரெஷர் போயிடுச்சு. இப்போ எடுத்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூடயே நாட்டு சக்கரை கரைசல் வடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஸ்டவ்வில் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இது கூட தேங்காய் திருவல் போட்டுக்கலாம் தேவையான அளவு. இந்த தேங்காய் துருவல்லே நான் ஏலக்காவையும் சேர்த்து போட்டு அரைச்சிட்டேன், நல்ல மணமாக இருக்கும். இது கூட வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் போட்டுக்கலாம். இப்போது ரெடி ஆயிடுச்சு நமக்கு பாயாசம். பார்க்க எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். கருப்பு கவுனி அரிசி வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாரத்தில் ஒரு ரெண்டு முறை சேர்த்துக்கிட்டோம்னா நல்ல சுகர்லாம் குறையும். இப்போ இது குட்டி பவுலில் ஒன்று ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டு தேவைன்னா பால் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆற வச்ச பாலை கொதிக்க வச்சு ஆற வச்ச பாலை சேர்த்துக்கலாம். இது ஆற ஜவ்வரிசி சேர்த்துருக்கனால ஆற ஆற நம்ம கொஞ்சம் இன்னும் திக்னஸ் கொடுக்கும், வேறு டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். Thank you for வாட்சிங்.